Amen. Thank you Lord. ஆமென். நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி சொல்லுது ஆண்டவரே. ஆமென். இந்த அதிகாலை ஜெபத்தில் எங்களோடு இந்த யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மிகவும் பெரியவர். அவர் யாவையும் செய்து முடிக்க வல்லவராகவே இருக்கும். வசனம் சொல்லுது, தேவரீர் நீ சகலமும் செய்ய வல்லவர். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் சூழ்நிலைகள் பெரிதாக இருந்தால் கவலைப்படாதீங்க. நம்ம ஆராதிக்கிற இயேசு அதற்கு அதிகமாய் பெரியவராக இருக்கிறார். அற்புதங்களை செய்கிற கடவுள், அதிசயங்களை செய்கிறவர். இன்னைக்கு நம்ம சேர்ந்து இந்த காலை நேரத்தை அறிக்கை செய்து சொல்ல போகிறோம், தேவனே நீ சகலமும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது. ஆமென். நம்ம சேர்ந்து பாடலாமா? ஆமென். Jesus name. தேவரீர் நீ சகலமும் செய்ய வல்லவர், என் தேவனே உமக்கொப்பான தேவன் யார்? சேர்ந்து சொல்லாமா? தேவரே தேவரீர் நீர் சகலமும் செய்ய வல்லவர், என் தேவனே உமக்கொப்பான தேவன் யார்? நீ செய்ய நினைத்தது நிறைவேறும், நீ செய்வதை தடுப்பவன் யார்? நீ செய்ய நினைத்தது நிறைவேறும், நீ செய்வதை தடுப்பவன் யார்? தேவரீ தேவரீர் நீ சகலமும் செய்ய வல்லவர், என் தேவனே உமக்கொப்பான தேவன் யார்? தரிசனம் தந்தவர் நீர் அல்லவோ, தவறாமல் நிறைவேற்றி முடிப்பவரே. சவால்கள் என்றும் செய்திடுவேன், சர்வ வல்லவர் நீர்தானே. தரிசனம் தந்தவர் நீர் அல்லவோ, தவறாமல் நிறைவேற்றி முடிப்பீரே. சவால்கள் என்றும் செய்திடுவே, சர்வ வல்லவர் நீர்தானே. என் தேவரீர் நீர் சகலமும் செய்ய வல்லவர். நல்ல சந்தோஷம் அறிக்கை செய்யலாமாம். தேவரீர் யாவையும், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்லி நல்ல அறிக்கை செய்வேன். தேவரீர் நீ சகலமும் செய்ய வல்லவர், என் தேவனே உமக்கொப்பான தேவன் யார்? நீ செய்ய நினைத்தது நிறைவேறும், நீ செய்வதை தடுப்பவன் யார்? நீ செய்ய நினைத்தது நீ செய்வதை தடுப்பவன் யார்? தேவரீர் நீ சகலமும் செய்ய வல்லவர். என் தேவனே உமக்கொப்பான தேவன் யார்? ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா சொல்றீங்க, தேவரீர் சகலமும் செய்ய வல்லவர்னு சொல்லி? ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தர் மிகவும் பெரியவர். ஆமென். அவர் சகலத்தை செய்கிற வல்லமை. நம்ம ஆராதிக்கிற ஏதோ ஒரு அற்புதங்களை செய்ய தகுதியில்லாத ஒரு கடவுள் கிடையாது. அவர் எல்லா அற்புதத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர். நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாக அற்புதங்களை செய்கிறவர். ஆமென். அதைத்தான் யோபு அழகா சொல்றாரு. யோபு 42 2ஆம் வசனத்துல, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். யோபு சொல்றாரு. ஏன்னா யோபு வாழ்க்கை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அவன் வாழ்க்கையில் எவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலையில் நடுவில் அவன் கடந்து வந்தான் நல்லா தெரியும். அவனுடைய பிள்ளைகள் எல்லாம் இறந்துட்டாங்க. அவனுடைய சொத்து சுகம் எல்லாமே, சரீரத்தில் ஒரு பக்கம் வியாதி இருந்தாலுமே இவ்வளோ சூழ்நிலை அவன் கடந்து வந்தாலும் எல்லாமே கைவிடப்பட்ட சூழ்நிலை தான். பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பிள்ளைகளும் இல்லை, மனைவியும் நீ தேவனை தூஷித்து ஜீவனை விட்டுன்னு சொல்லிட்டு மனைவியும் கைவிட்டு போயிட்டான். அவனுடைய சொத்தும் போயிடுச்சு. ரெண்டாவது அது மாத்திரம் இல்லாமல் அவன் சரீரத்திலும் வியாதி உள்ளவனாக இருந்தாலும் அவன் கர்த்தரை குறித்து குறை சொல்லலை. ஆமென். ஸோ அவன் சொல்கிறான், அநேக புலம்பல் அவன் பாடினான், அநேக புலம்பலான காரியங்கள் நான் என்ன செய்தேன்னு சொல்லிட்டு தன்னை நீதிமான் என்பதை தேவன் அவன் தெரியப்படுத்தினாலுமே அநேக காரியங்களை குறித்து அவன் கவலைப்பட்டாலும் அவன் சகோதரர்கள் வந்து நீ ஏதாவது தவறு பண்ணியிருப்ப, இந்த தவறு நிமித்தமாகத்தான் இவ்வளோ பாடுகளை நீ அனுபவிக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பழிச்சொற்கள் அவன் மீது செலுத்தினாங்க. ஆனால் அவர் உறுதியாக இருந்தார். ஆமென். அவன் விசுவாசத்தில் அவன் உறுதியாக இருந்தான். கர்த்தர் அவனோட பேசினான். அவனோட பேச ஆரம்பிக்கும் போது அவன் தன் ஆண்டவரிடத்தில் ஒத்துக்கொள்ளான், தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வார்த்தையில் உறுதியாக இருப்போம். நம்ம வார்த்தை தேவன் மீது அந்த நம்பிக்கையில் நம்ம உறுதியாக இருக்கும்போது அவர் நமக்காக ஏற்படுத்தின எல்லா ஆசீர்வாதத்தையும் நிச்சயம் நம்ம சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமென். ஸோ அதுக்கு எதிராக தடையாக எல்லா காரியங்களையும் மாறும். ஏன்னா தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படவே தடைப்படாது. ஹல்லேலூயா. தேவன் உங்கள் வாழ்க்கையில் உங்களை குறித்து செய்வேன் வாக்குத்தத்தம் பண்ணின காரியத்தை உங்களை கொண்டு மாத்திரம்தான் செய்வார். எவ்வளோ தடைகள், போராட்டங்கள், வியாதிகள், வறுமைகள் வந்தாலும் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்குன்னு கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம், உங்களுக்குன்னு கர்த்தர் கொடுத்த ஊழியம், உங்களுக்குன்னு கர்த்தர் கொடுத்த அந்த வேலையை நீங்கள் மாத்திரம்தான் செய்ய போறீங்கன்னா அந்த பலத்தையும் அவர் தரப்போகிறார். பாடுகள் நடுவில் நீங்கள் கடந்து போனாலும் சோர்ந்து போகாம விசுவாசம் இருங்க. தேவரீர் சகலமும் செய்ய வல்லவர். ஆமென். யோபு எவ்வளோ காரியத்தை புலம்புனா, எவ்வளோ காரியங்களை குறித்து அவன் பேசியிருந்தாலும் கடைசியில் அவன் சொல்கிறான், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது. அவன் விசுவாசத்தை உறுதியானா கர்த்தரை நம்பி இருந்தான். திரும்ப அவனுக்கு முன்பு இருந்ததை காட்டும் அவன் பிந்தின நிலைமை மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்தது. ஆமென். ஸோ அவனை விட்டு போன எல்லா சொத்தும் திரும்பி வந்து அவன் நல்ல சரீரத்தை சுகமான மனைவி கூட ஃபேமிலி கூட நல்லா சந்தோஷமாக இருந்தார். ஹல்லேலூயா. அதே போல தான் கர்த்தரிடத்தில் உறுதியாக இருப்போம். எவ்வளோ பாடுகள் நம்ம நடுவில் கடந்து போனாலும் யோபு சொன்னார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மீது நான் நம்பிக்கையாக இருப்பேன். ஆமென். ஸோ தேவனிடத்தில் நம்பிக்கையாக இருப்போம். உங்களை கொண்டு பலத்த காரியங்களை செய்வேன். நீங்கள் தேவைகளாக கலங்க வேணாம். உங்கள் தேவைகளை சந்திக்க இயேசு போதுமானவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்கலாமா? அப்பா, உமக்கு நன்றி தேவரே, நீ சகலமும் செய் வல்லவர். அப்பா, இந்த நேரத்தில் அப்பா இந்த ஆசப்பா சோத்திரம் இந்த ஏசப்பா ஜெபத்தில் கலந்து ஒவ்வொருவருடையக்காக நன்றி செலுத்துங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அப்பா, உம்மை நோக்கி எந்த விண்ணப்பங்களை வைக்கிறார் அந்த விண்ணப்பத்தை படியாக செய். நீ உண்மையுள்ளவராக இருக்கிறீர் தேவரே, நீ அற்புதங்களை செய்கிறவர். நீ சமீபத்துக்கு மாத்திரம் ஆண்டவரே, நீ தூரத்துக்கும் தேவனாயிருந்த அற்புதமான காரியங்களை செய்கிறவர். அப்பா, நீர் ஆசீர்வதிங்க. இந்த நாளில் தகப்பனே எதிர்பார்க்கிற காரியங்களை இவங்க சுதந்திரித்துக் கொள்ளட்டும். பாதுகாப்பின் கரம் இவங்களோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தை ஜெபிங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.